அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So SI எக்ஸாமுக்கு சம்மந்தமாக சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த சிலபஸ் சம்மந்தமாக அப்பீல் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அப்பீல் பெட்டிஷனை பொறுத்தளவுக்கு அந்த பெட்டிஷன் நம்பர் ஆகலை. அவங்க ஃபைல் பண்ண பெட்டிஷனில் சில கரெக்ஷன் சொல்லப்பட்டு அதுக்கு ஒரு டெட்லைன் கொடுத்துருந்தாங்க, ஜூலை 14 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எதிர்பார்த்துருந்தோம் இந்த ஜூலை 14க்கு அப்புறம் SI exam சம்மந்தமாக வந்து ஏதாச்சும் அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஜூலை 14 வரைக்குமே வந்து எந்தவித அப்டேட்டும் வரல. அந்த சீராய்வு மனு சம்மந்தமாக என்ன பண்ணல, இன்னும் நம்பர் ஆகலை. அந்த பெட்டிஷன் என்ன ஆகலை அப்படின்னா நம்பர் ஆகலை. ஸோ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க என்ன பண்ணல அப்படின்னா ப்ராப்பரான ரிப்ளே மனு தாக்கல் வந்து அவங்க என்ன பண்ணல அப்படின்னா பண்ணலை, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் செக்ரட்டேரியட்லேருந்து. ஸோ அந்த மனு தாக்கல் செஞ்ச பிறகு தான் கட்டாயமாக அதில் சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் ஸோ SI எக்ஸாமோட டேட்டு வந்து உறுதியாகும். ஸோ மனு தாக்கலை எதுக்காக அப்படின்னா, ஏற்கனவே இருந்த சிலபஸ் படி வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதுபடி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, டிஎன்பியில் SI எக்ஸாமுக்கு SI எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம் மார்க்கை பேஸ் பண்ணி DEPARTMENT QUOTA, ஓப்பன் QUOTA அப்படின்னு தனித்தனியாக இல்லாமல் அங்கே யார் மார்க் எடுக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் நாங்கள் சீனியாரிட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைத்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் ஊடகங்கள் மற்ற செய்தித்தாள்கள்லாம் என்ன இந்த இதுவரை நடந்த tnusrb நடந்த தேர்வு முறைகள், TNPA mark based promotion இதெல்லாம் எப்படி விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ ஒரு ராபரி நடந்திருக்கு, அந்த அளவுக்கு ஒரு திருட்டு நடந்திருக்கு அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா விமர்சிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு தேர்வு எழுதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உள்ளே போகிறாங்க. உள்ளே போன பிறகு எல்லாருமே ஒரே மாதிரி தான் என்ன பண்ணணும், ட்ரீட் பண்ணணும். ஆனால் அங்கே வந்து பொதுவாகவே ஜட்ஜ்மெண்ட்டு நிறையா ஜட்ஜ்மெண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பதவி உயர்வில் என்ன இருக்கக்கூடாது, கம்யூனிட்டி பேஸோ எது பேஸ் பண்ணி என்ன இருக்கக்கூடாது, இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, ஒரு கோர்ட் வேலையில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க கம்யூனிட்டி பேஸ் பண்ணி. ஆனால் இப்போ SI எக்ஸாம் பொறுத்தளவுக்கு ரெண்டு முறை என்ன பண்ணக்கூடாது, அந்த இதை ஏற்கனவே அங்கே 20% கோட்டா அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி தான் உள்ளே வராங்க. மறுபடியும் அந்த 20% கோட்டாவை என்ன பண்ணக்கூடாது, ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, எஸ்ஐலேருந்து இன்ஸ்பெக்டர் ஆகிறப்ப எந்தவித பெருசாக ஒரு தாக்கம் இருக்காது. ஸோ DEPARTMENT QUOTA பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன் ஆவாங்க. அடுத்து ஒரு 1 இயர் 2 இயர் கழிச்சு என்ன ஆவாங்க அப்படின்னா ஓப்பன் கோட்டா பாஸ் பண்ணவங்க இன்ஸ்பெக்டர் ஆவாங்க. ஆனால் டிஎஸ்பி ஏடிஎஸ்பி அந்த ப்ரொமோஷனில் இந்த சீனியாரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படும். ஸோ ரஞ்சித் சிங் அப்படிங்கிறவர் யார் தான் அப்படின்னா எஸ்ஐயாக இருந்து இப்போ இன்ஸ்பெக்டராக இருக்கிறவர் தான் என்ன பண்ணிருக்காங்க, கேஸ் போட்டவர். ஸோ 96 97 பேட்ச் அவர். ஸோ அவங்க வழக்கு போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அவருடைய தாக்கம், அவருடைய வாதம் என்ன அப்படின்னா, டிஎன்பிஏல வைக்கிற எக்ஸாமில் பாகுபாடு பார்க்கக்கூடாது, டிஎன்பியில் யார் அதிகமான மார்க் எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணணும், ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு வழங்கிட்டாங்க அப்படின்னா, எந்த போர்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுதோ அந்த எக்ஸாமில் யார் மார்க் அதிகமாக எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரொமோஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் அதில் ஒரு கான்ட்ரவர்சி வருது. DEPARTMENT QUOTA 85 mark exam எழுதுறாங்க, ஓப்பன் கோட்டா 70 மார்க் எக்ஸாம் எழுதுறாங்க. ஸோ அப்போ இதில் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய கான்ட்ரவர்சி. எதையுமே பார்க்காம சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, டேரெக்டாக ஒரு judgement. So open and department கோட்டாவுக்கு ஒரே தேர்வு கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா DEPARTMENT QUOTA ஸ்டூடெண்ட் தான். ஸோ அவங்க வந்து லாஸாவே போட்டு எம்எல் போட்டு லீவு கிடைக்காம லீவு எடுத்து சில பேர் ஆப்சண்ட் ஆகி இப்படிலாம் படித்தவங்களுக்கு இது வரைக்கும் படித்தது எல்லாமே என்ன ஆயிடுச்சு, ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ நாட்கள் நினச்சி பாருங்கள், எப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு, நீங்கள் எப்போ மனு தாக்கல் பண்ணாங்க, இது வரைக்குமே என்ன பண்ணல, இந்த மனு சம்மந்தமான எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. அந்த ப்ராசஸ் ஆச்சும் என்ன பண்ணலாம், துரிதப்படுத்தலாம். வெப்சைட்டில் சிலபஸ் பற்றி ஒரு தெளிவு கொடுக்கலாம். இந்த சோசியல் மீடியாலாம் பயங்கரமாக அதை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னு தான் என்ன பண்ணாங்க, போஸ்ட்பான் பண்ணதே அறிவித்தாங்க. ஸோ இந்த SI exam அப்படிங்கிறதே பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாக தான் போயிட்டுருக்கு. முடிந்தவரை கட்டாயம் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு tnusrb சைடில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, துரிதமான நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஒரு என்ன பண்ண முடியல அப்படின்னா முடிவு எட்ட முடியல. இது ஒரு பக்கம் வழக்குகள், ஏஜ் ரிலாக்ஸேஷன் சம்மந்தமான வழக்குகள். அந்த வழக்கு என்ன அப்படின்னா நம்பர் லிஸ்ட்டே ஆகலை. இப்போ வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறது ஒன்று, அந்த கேஸுக்கு நம்பர் ஆகிறது ஒரு ஸ்டேஜு, அந்த கேஸ் வந்து கோர்ட்டு காலில் என்ன வரணும், லிஸ்ட்டில் வந்து அது விசாரிக்கப்படணும். எல்லா வழக்கும் உடனே விசாரிக்க எடுத்துக்க மாட்டாங்க, விசாரணைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. சில கேஸ்லாம் லிஸ்ட்லேயே வராது, சில கேஸ் பெண்டிங்காக இருக்கும். அந்த இடத்துல தான் இப்போ என்ன இருக்குது, ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேஸு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 2023 SI பாஸ் பண்ணி ஃபைனல் ரிசல்ட் இன்னும் முடிவாகாமல் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ரிசல்ட் விட்ருக்காங்க, அடுத்து ரெண்டாவது ஒரு ரிசல்ட் விட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை கொஞ்சம் வெளியே போகிறாங்க. அந்த வெளியே போனவங்க என்ன பண்ணுறாங்க, கேஸ் போடுறாங்க. இப்போ செகண்ட் லிஸ்ட் விட்டு இப்போ மூணாவதாக ஒரு லிஸ்ட்டு விட்டாங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட்லேருந்து யாராச்சும் வெளியே போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் அளவுக்கு போகிற தயாராக இருக்காங்க. அப்போ வழக்கானது என்ன ஆகிட்டே இருக்கும், தொடர்ந்துட்டு தான் இருக்கும். அப்போ 2023 பேட்சுக்கும் ஒரு முடிவு வருமா அப்படின்னா முடிவு வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு தான். எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுமே கோர்ட்டில் வழக்கு நடக்கிறப்ப என்ன பண்ண மாட்டாங்க, இறுதி தீர்ப்பு எட்ட முடியாது. ஏன்னா அவங்களுடைய வாதத்தை கேட்டாகணும், அவங்களுடைய குறைகளை கேட்டாகணும். அதுக்கு தான் என்ன இருக்குது, நீதிமன்றம் இருக்குது. ஸோ 2023 பேட்ச் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு முடிவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், 2025க்கு SI exam conduct பண்ணுங்கள். 2024லேயும் நோட்டிஃபிகேஷன் கிடையாது. ஸோ SI exam conduct பண்ணணும். நிறைய நண்பர்கள் SI exam மட்டும்தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ SI exam prepare பண்ணாமல் குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தோம்னா குரூப் 2க்கு என்ன இல்லை, வேகன்சி அந்தளவுக்கு கொடுக்கல. எஸ்ஐக்கு 1352 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஆனால் குரூப் 2க்கு எவ்வளோ வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க, 600+ தான் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க SI ஸ்டூடெண்ட் இனிமேல் tamil படித்து ஸோ group 4ல் கொலையாக கொண்டு இருக்காங்க தமிழை பிடிச்சி. அப்படிங்கிறப்ப அதுலேயும் நம்மளுக்கு என்னது தடை பதிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். அப்போ எஸ்ஐயே கதியாக இருக்கவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மனம் தளராமல் படிக்கிறது தான் ஒரே வழி. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் SI exam prepare பண்ணிங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறது தான் வழி. எந்த சிலபஸை படிக்கணும் DEPARTMENT QUOTA அப்படின்னா நீங்கள் வந்து இப்போதைக்கு ஜிகே படிக்கிறது நல்லது. Science and social, Tamil, English, psychology அதை படிக்கிறது நல்லது. So open quota and department கோட்டாவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். ஏன் அந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா கட்டாயமாக வந்து பாதி பேருக்கிட்ட படிக்கிறத குவைட் பண்ணிட்டாங்க, பாதி பேர் படிக்கிறத என்ன பண்ணுறாங்க, விட்டுட்டாங்க. ஆனால் அப்ளை பண்ண எல்லாருக்கும் வேலை கிடைக்க போகிறது கிடையாது. 3,20,000 பேர் வேகன்சி வரப்போதா, 3,20,000 1300 அப்படிங்கிறது ரொம்ப குறைவான வேகன்சி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருக்கணும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்க, நாங்கள் உங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட் அட்டம்ப்ட் அப்படிங்கிறது எக்ஸாம் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் எழுதுகிறவங்க பாஸ் பண்ண மாட்டாங்க. நிறையா தேர்வுகள் எழுதி SI exam first attempt பண்ணவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பாஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த தேர்வுகள்லாம் நமக்கு என்ன ஆகும்னா அனுபவத்தை கொடுத்து நம்ம SI தேர்வு முதல் முறையாக எழுதுகிறப்ப என்ன பண்ணுவோம், பாஸ் பண்ணிடுவோம். எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா இந்த 1352 வேக்கன்சி 2025 நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஒரு டெட்லைன் மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் என்ன வேணால் மாற்றங்கள் என்ன பண்ணலாம், கொண்டு வரலாம். இப்போ குரூப் 2 ஏ போஸ்ட்டை பொறுத்தளவுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு, அடுத்து மைனஸ் மார்க் வரலாம், அடுத்து மெயின்ஸ் டிஸ்கிரிப்ட் எல்லாமே வரலாம். அப்போ இந்த வாய்ப்பை நம்ம என்ன பண்ணி ஆகணும், பயன்படுத்தி ஆகணும். ஸோ யாரெல்லாம் இன்னும் நீங்கள் படிக்காமல் இருக்கீங்களோ, ஏற்கனவே படிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். இல்லை இன்னும் நிறையா படிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு புதுசாக ஒரு டெஸ்ட் பேட்ச் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். நம்ம நிறைய பேர் வந்து டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படிங்கிறத கான்டாக்ட் பண்ணுறதால நம்ம டெஸ்ட் பேட்சை கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஏன்னா மாணவர்கள் நிறைய பேர் சோர்ந்து போயிருக்காங்க. ஸோ திரும்ப வந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாத்தையும் படிச்சிருக்க மாட்டோம். நீங்கள் இன்றைக்கி ஒரு ஃபுல் டெஸ்ட்டை எழுதி 140க்கு 120க்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். இன்னமும் நான் 90, 100, 110, 115 எடுத்தாலும் நமக்கு என்ன பண்ண கிடையாது, வரப்போகிறது கிடையாது. எஸ்ஐயை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு டேட் தள்ளி போதோ அந்த அளவுக்கு கட் ஆஃப் ஓப்பன் கோட்டாவுக்கும் சரி டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் சரி அதிகமாகிட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் எந்த தேர்வுலையும் ஏற்கனவே நடந்த தேர்வை விட அதுக்கு அடுத்த தேர்வில் கட் ஆஃப் குறைஞ்சதா என்ன கிடையாது, சரித்திரமே கிடையாது. 2016 48+ SI exam cut off, அடுத்தது 55+, அடுத்தது 60+. 2016, 19, 22, 23. ஸோ கட்டாயம் இந்த வாட்டி என்ன இருக்கும், 61+ இருக்கும். அப்போ 61 140 கேள்விகளில் 122 கேள்விகள் நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம என்ன பண்ணோம், அதி தீவிரமாக படிக்கணும். ஸோ இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய test batch charge test batch அப்படின்னு வந்துடும். ஓகேவா? சார்ஜ் அப்படிங்கிறது பதவி ஏற்கிறது பண்ணுவோம்ல, ஒரு ஸ்டேஷனில் இன்னொரு ஸ்டேஷனுக்கு எஸ்ஐயாக பதவி ஏற்கிறது, போலீஸ்லேருந்து எஸ்ஐயாக பதவி ஏற்கிறது, அதுக்காக தான் அந்த பேர் வச்சுருவோம், சார்ஜ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆஃபர் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட்டை ப்ராப்பராக நீங்கள் எழுதி 55 டெஸ்ட்டையும் நீங்கள் எழுதி அனுப்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் கட்டின கட்டணம் உங்களுக்கு என்ன தரும், திரும்ப தரப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி ப்ராப்பராக என்ன பண்ணணும், டெஸ்ட் பேட்ச் எழுதணும் அப்படின்னா நமக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் என்ன தான், ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு பை லாங்குவேஜாக இருக்கும், Tamil and English. So syllabus base பண்ணி 11th 12thலாம் உங்களுக்கு இன்க்ளூட் ஆகி A to Z syllabus base பண்ணி ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். 1500 rupees. So 8610556994 நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்லி 50 ஸ்டூடெண்ட் தான். நம்ம சிலபஸ் எப்போதும் இப்போ ஃபாலோ பண்ணுற சிலபஸ் தான். நீங்கள் எந்த அகாடமி டெஸ்ட் பேட்ச் நீங்கள் எழுதியிருந்தாலும் சரி, இனிமேல் ஒரு புதுசாக ஒரு டெஸ்ட் பேட்ச் எழுதினா மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ பார்த்த கொஸ்டினே திரும்ப திரும்ப நம்மளால் எழுத முடியாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. 18ஆம் தேதியிலேருந்து நம்ம டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. 18லேருந்து 18, 19 ஒரு ஃபஸ்ட்டு 2 டெஸ்ட் மட்டும் அடுத்தடுத்த நாள் நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாள் உங்களுக்கு டைம் கொடுத்துருப்போம். ஸோ ப்ராப்பராக உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு Tamil, English, psychology, history, geography, economics, where to ஸ்டடிலாம் உங்களுக்கு கொடுத்துருப்போம். இதுக்கான பேஸ்டான one liner material, school book base பண்ணி எல்லாம் A to Z உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. ஓகேவா? ஸோ இதிலே பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸும் உங்களுக்கு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா Tamil eligibility test, full test கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட 11ஆவது மாதம் வரைக்கும் நம்ம கொண்டு போகிறோம், நவம்பர் மாதம் வரைக்கும். கண்டிப்பாக அப்படின்னா எக்ஸாம் டேட்டு நவம்பர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக சிலபஸ் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா டைம் கொடுப்பாங்க. சிலபஸ் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு 45 டேஸ் டைம் கொடுப்பாங்க. ஸோ ஜூலை 14 எந்த அப்டேட்டும் கிடையாது. ஸோ இந்த அப்டேட் வரத்துக்கு இந்த மாதம் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் அந்த பெட்டிஷனை அவங்க என்ன நம்பராகி மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்வுக்கு வர்றதுக்கு அதுக்கு ஒரு மாதம் ஆகிடும். அதுக்கப்புறம் tnusrb update பண்ணுறதுக்கு ஒரு 45 டேஸ் மினிமம் இருக்கும். ஸோ அதிகபட்சம் இந்த 2025க்குள்ளே இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது என்ன பண்ணுவாங்க, முயற்சிகள் அது தீவிரமாக எடுக்கப்படும். ஸோ எப்போ எக்ஸாம் வச்சாலும் நம்ம என்ன பண்ணணும், எழுதுறது தயாராக இருக்கணும். ஸோ எக்ஸாம் டேட் தள்ளி போகிறதால நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அலட்சியமாக இருந்துடக்கூடாது. எப்படியா இருந்தாலும் இந்த தேர்வை வெற்றி பெற போகிறது எத்தனை பேர் அப்படின்னா 1352 பேர். அந்த 1352 பேரில் நம்ம ஒருவராக இருக்கணும். ஸோ அதுதான் முக்கியம். ஸோ கஷ்டப்பட்டு SI exam pass பண்ணி ஃபிசிக்கல் நம்ம மிஸ் பண்ணி, ஆர் ஃபிசிக்கல் பாஸ் பண்ணி இன்டர்வியூ மிஸ் பண்ணி ஓவரால் மிஸ் பண்ணி எப்படி மிஸ் பண்ணாலும் நமக்கு இது இழப்பு தான். நம்ம இழந்து போகிறத விட தாமதமாக வெற்றி கிடைக்கிறது நல்லது அப்படிங்கிறது நல்லது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த கிடைத்த நேரத்தை நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்தி வெற்றியை உறுதி செய்யலாம். எப்படியா இருந்தாலும் 1358 பேருக்கு மட்டும் தான் நம்ம என்ன பண்ண முடியும், வேலை கொடுக்க முடியும். அப்போ டாப்பில் நம்ம என்ன பண்ணணும், வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். எந்தெந்த பகுதி நம்ம படிக்காமல் விட்டுருக்கோமோ அந்த பகுதி நம்ம என்ன பண்ணணும், தீவிரமாக படித்து நமக்கு தெரியாத பக்கமே புக்கில் இருக்கக்கூடாது. ஸ்கூல் புக்கை என்ன பண்ணிடுங்க, தரவு பண்ணிவிடுங்க, தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.